கரூரை கழகத்துடைய கோட்டையாக மாற்றி காட்டிய விதம்தான் சிலருடைய கண்களை உறுத்தியது. கழகம் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் சந்தித்திருக்கின்றது. எனவே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டு வருவார், உங்களை விரைவில் வந்து சந்திப்பார். நிச்சயம் நிச்சயம் பழையபடி மீண்டும் சிறப்பான கழக பணிகளை தொடருவார். அண்ணன் செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அனைவரும் உண்மையான செயல் வீரர்கள். ஒரு சாவி, ஒரு சுத்தியல். இந்த பூட்டை திறக்கிறதுக்கு சுத்தியல் எவ்வளவோ முயற்சி செய்யுது. அதோட தலையிலே ஓங்கி ஓங்கி அடிக்குது. ஆனா பூட்டு திறக்கவே இல்லை. எவ்வளவு முயற்சித்தும் அடிச்சும் பார்த்தும் பூட்டு திறக்க மாட்டேங்குது. ஆனா அந்த சாவி ரொம்ப எளிதா பூட்டை திறந்துருச்சு. அப்ப அந்த சுத்தியல் வந்து சாவியை பார்த்து கேட்டுச்சு, நான் உன்னை விட இவ்வளவு பெருசா இருக்கேன், இவ்வளவு வலிமையா இருக்கேன், தெம்பா இருக்கேன், என்னால எவ்வளவு முயற்சித்தும் என்னால திறக்க முடியல, ஆனா நீ மட்டும் எப்படி இவ்வளவு சுலப சுலபமா அந்த பூட்டை திறந்தன்னு சுத்தியல் சாவியை பார்த்து கேட்டுச்சு. அப்ப சாவி சொல்லுச்சு, நீ பூட்டை திறக்கிறதுக்கு பூட்டோட மண்டையிலே அடிக்கிற, ஆனா நான் பூட்டோட இதயத்தை போய் தொடுறேன், அதனாலதான் என்னால சுலபமா திறக்க முடியுதுன்னு அந்த சாவி சொல்லுச்சு. நான் இங்க பூட்டுன்னு சொன்னது நம்முடைய தமிழ்நாடு, சுத்தியல்னு சொன்னது ஒன்றிய பாசிச பாஜக, சாவின்னு சொன்னது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவோ சதித்திட்டம் செஞ்சு என்னென்ன அக்கிரமெல்லாம் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள நுழையலான்னு பார்த்தா அவங்களால கண்டிப்பா நுழையவே முடியாது. ஏன்னா அந்த சாவியை நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் முத்தமிழ் கலைஞர் அவர்களும் நம்முடைய தலைவருடைய கையில கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.